அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட மேகலா சந்துரு. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எழுபத்தெட்டு வருஷம் ஆச்சு சுதந்திரம் கிடைச்சு. ஆஹ் நம்ம நிறைய நம்மளோட பாரத தேசத்தை பத்தி பெருமைப்படுற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதை பத்தி நம்ம நிறைய பேசலாம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு சுதந்திர தினத்தன்னைக்கு வந்து ஒரு ஆஹ் எங்க பார்த்தாலும் வந்து ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லி ஒரு எங்க பார்த்தாலும் ஒரு நெகட்டிவா, என்னங்க எழுபத்தெட்டு வருஷமா சுதந்திரம் செலிப்ரேட் பண்றீங்க, ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத தேசமா இருக்கேங்கிற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்குது. ஆஹ் கண்டிப்பா ஜஸ்டிஸ் வேணும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. நம்ம எல்லாரும் வந்து ஆன்லைன்ல இந்த மாதிரி சோசியல் மீடியாஸ்லயும் போராட்டம் பண்றோம், ஆஃப்லைன்லயும் அங்கேயும் வந்து களத்துலயும் நிறைய பேர் போராட்டம் பண்றாங்க. எல்லாமே ஓகே. பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், பெண்களுக்கோட பாதுகாப்பு இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கணும். இது வந்து ஜஸ்ட் ஒரு போஸ்ட்னால மாறப்போற விஷயம் கிடையாது. We want to educate. நம்மளை சுத்தி இருக்கிற மேல் எல்லாத்தையும் வந்து நம்ம தான் எஜுகேட் பண்ணணும். நம்ம வீட்டில் இருக்க சின்ன சின்ன பசங்களை எஜுகேட் பண்ணணும். அப்படிதான் நம்ம சொசைட்டில சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வர முடியும். நம்ம இப்படி போடுற போஸ்ட்னால என்ன ஆகும் அப்படின்னா, பக்கத்து கண்ட்ரியில் இருக்கிறவங்களா பார்ப்பாங்க இல்லையா, அப்படி சோசியல் மீடியால இருக்காங்க, யூகே யூஎஸ்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. நம்ம போஸ்ட் பண்ணும்போது நம்ம கண்ட்ரி மேல இருக்கிற ஒரு அபிப்பிராயம் வந்து தப்பா இருக்கும், என்னது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு. இது அட் லாஸ்ட் எங்க வந்து முடியும்னா டூரிஸ்ட் டேமேஜ் ஆகுற வரைக்கும், ஐயோ அங்க போனா அந்த கண்ட்ரி நம்மளே கேள்வி பண்ணுவோம் இல்லையா, ஏதோ ஒரு ஊர்ல வந்து இந்த மாதிரி ரேப் கேஸ் நடந்திருக்கு, ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா நம்ம பார்த்தோம்னா இன்கேஸ் எப்பயோ ஒரு நாள் அந்த கண்ட்ரிக்கு போலான்னு பிளான் பண்ணும்போது ஐயோ வேண்டாங்க வந்து பெண்களுக்கு வந்து சேஃப் இருக்காதான் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஸோ நம்ம கண்ட்ரியை பத்தி நம்மளே வெளியில தப்பா பேசுற மாதிரியான ஃபீல் எனக்கு இருந்துச்சு. ஸோ இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு வந்து நம்ம நிறைய பெருமைப்பட்டு பேசுறது இருக்கு. ஏன்னா நம்ம விண்வெளியிலையும் சரி இங்கேயும் சரி எல்லா இடத்துலயும் பாதுகாப்புலையும் ஏகப்பட்ட இடத்துல பாரத தேசம் வந்து உயர்ந்து நிக்குது எக்கனாமிக்ல இருந்து. பக்கத்து கண்ட்ரி எல்லாம் பாருங்க, சுத்தியும் சண்டை நடந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம கண்ட்ரி வந்து சேஃபா நம்ம சேஃப்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சுதந்திரத்துக்காக ஏகப்பட்ட விடுதலை போராட்ட வீரர்கள் வந்து உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம எல்லாரும் நம்ம பாரத தேசத்துல வந்து பாதுகாப்பா சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லை பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கிற ராணுவ வீரர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் மதிச்சு நம்ம இந்த சுதந்திர தினத்தை சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். So please ignore negativity on uh, Independence Day. Thank you.